தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை நரகத்தில் தூக்கி போடுவாயாக உனது சந்ததிகளை ஆயிரம் நபர்களில் ஒருவர் சொர்க்கத்திற்குரியவர் உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை இல்ல யோமில் கியாம கையாம நாள் வரை அல்லா பாதுகாக்கணும் எத்தனை கோடி மக்கள் எத்தனை மில்லியன் மக்கள் அந்த நரகத்திற்குரியவர்களாக இருப்பார்கள் ஆதம் அலிகிசலாம் அவருக்கு அல்லா கட்டளை இடுவான் உனது சந்ததிகளில் ஆயிரம் நபர்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை உனது கரத்தால் நரகத்தில் தூக்கி போடுவாயாக ஒருவரை நீ சொர்க்கத்திற்குள் அனுப்பி வைப்பாயாக எவ்வளவு பெரிய கொண்டு எல்லா நபர்களையும் அந்த நரகம் வாங்கியதற்கு பிறகு அல்லா குரான் சொல்றான் அல்லாஹ்விடத்தில் அந்த நரகம் பேசுமா ஹல் மசீத் இன்னும் இருக்கிறதா இன்னும் இருக்கிறதா எனக்கு பத்தல்ல இன்னும் இருக்கா போட்டுக்கொண்டே இருப்பாள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும் ஒரு கட்டத்தில் ஆள் இல்லாத அது கேட்கும் இருக்கிறதா இன்னும் இருக்கிறதா இன்னும் இந்த என் மீது சுமப்பவர்கள் என் மீது விழுப்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இமாம் குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்கிறான் இமாம் புகாரியும் பதிவு செய்கிறார்கள் அல்லாஹ் தனது காலை அந்த நரகத்தின் மீது வைத்து அழுத்த ஆரம்பித்தவுடன் வ இஸ்ஸதி வ ஜலாலி யா ரப் உன் கன்னியத்தின் மீது ஆணை உன் சிறப்பின் மீது ஆணை கத்துன் கத்துல் அந்த நரகம் அப்படி நெருங்க ஆரம்பித்து விடும் போதும் யா அல்லாஹ் போதும் யா அல்லாஹ் இதற்கு மேல் என்னால் தாங்க முடியாது என்பதாக அந்த நரகம் கூறும் என்று சொன்னால் அந்த நரகத்தினுடைய விசாலம் எவ்வளவு பெரிய விசாலமானதாக இருக்கும் யோசிக்க முடிகிறதா பாவம் செய்ய வேண்டும் பாவத்தினுடைய விஷயங்கள் சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சிறிய சிறிய பாவங்கள் எல்லாம் சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் மசூலுல்லாஹி சல்லல்லாஹோ அலைகோ செல்லெல்லாம் எவ்வளவு சிறிய விஷயத்தை எல்லாம் பேசினார்கள் பாருங்கள் அல்லாஹுவின் தூதர் கூறினார் இஸ்ரவேலர்களிலே ஒரு பெண் இருந்தால் ஒரு பூனை கெட்டி போட்டிருந்தால் மிக சிறந்த சாலிஹான பெண்ணாக இருந்தால் மிக சிறந்த பெண்ணாக இருந்தால் நல்ல ஹைபாதத்திற்குரியவளாக இருந்தால் அந்த பூனைக்கு அவள் உணவு கொடுக்காததினால் நான் அவளை நரகத்தில் பார்த்தேன் பொழுது என்று சொன்னால் ஒரு பூனையினுடைய பசியை போக்காததற்கே இந்த உலகத்தில் அல்லா நரகத்தை கொடுத்தான் என்று சொன்னால் எமது நிலைமைகள் எல்லாம் ஒரு பூனையினுடைய உரிமையில் கை வைத்ததற்கே அல்லா இப்படிப்பட்ட நரகத்தை சிறந்த மனிதனுக்கு அல்ல நரகத்தை கொடுத்தான் என்று சொன்னால் நாம் எத்தனை மனிதர்களினுடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் எத்தனை உடல்களை காயப்படுத்தி இருப்போம் எத்தனை மனிதர்களினுடைய உரிமைகளில் நாங்கள் கை வைத்திருப்போம் ஒரு மனிதனுக்கும் மரணத்திற்கும் ஒரு ஜான் மட்டும்தான் இருக்கும் அவன் அந்த ஒரு ஜானை தாண்டிவிட்டால் அவன் சொர்க்கவாசியாக மாறப்போகிறான் என்றாலும் அல்லாஹுவினுடைய அந்த வார்த்தை தெரியாமல் ஒரு வார்த்தையை அவன் யதார்த்தமாக பேசிவிடுவான் நரகத்திற்குள் அவன் குப்பர தள்ளப்படுவான் சொர்க்கத்திற்கு மிக சமீபமாக கொண்டு வரப்படுவான் ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையை மரணிப்பதற்கு ஒரு ஜான் இருப்பதற்கு முன்னால் அவன் பேசிவிடுவான் அவன் நரகத்திற்குரியவன் என்று அல்லாஹுவின் தூதர் கூறினார் என்று சொன்னால் நீங்கள் குர்ஆனை படித்து பார்த்தால் இவராகிம் அலைகி சலாம் அல்லாஹ்விடத்தில் சூரத்து ஷுஹரா ரப்பி எனது ரப்பே வல துஹ்ஸினி யௌம லா யுபஅஸூன் அடியார்களை எடிப்பி எழுப்பி நீ ஒன்று கூட்ட கூடிய அந்த நாளில் என்னை நீ நரகவாசியாக கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ் எனது பாவங்களினால் என்னை நீ பிடித்து விடாதே யா அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு மறுமையில் அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வர அந்த நாளில் அல்லாஹ் இருக்க அந்த முறையை பற்றி இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள் யார் நம்மெல்லாம் இன்றைக்கு உலகத்தில் அவ்வளவு பாவம் செய்கிறோம் நான் உட்பட நாளைக்கு அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் ஆனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வினுடைய சந்நிதானத்தில் நடைபெறக்கூடிய ஒரு சம்பவத்தை இந்த நரகத்தை உணர்வதற்கு அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒஜா அரப்பு கவல் மல சஃபா தனது மாணவர்களோடி அணிவகுக்கக்கூடிய அந்த அணிவகுப்பின் அடிப்படையில் அல்லாஹ் அந்த விசாரணையினுடைய நீதிமன்றத்தில் அல்லாஹ் இறங்குவான் அல்லாஹ் குர்ஆனில் என்று சொல்கிறான் ஒஜா நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் வருவான் வல்மல இ க துசஃப்பன் வானவர்களினுடைய அந்த அணிவகுப்பின் அடிப்படையில் அல்லாஹ் அந்த அர்ஷினுடைய அரிஷினுடைய இறைவன் அந்த விசாரணை நீதிமன்றத்திற்குள் இறங்க ஆரம்பிப்பான் அவன் இறங்க ஆரம்பித்தவுடன் இதை சம உன் ஷக்காத் வானங்கள் இடிக்கப்படும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார் முதல் வானம் இடிக்கப்படும் அந்த வானத்திலிருந்து வானவர்கள் மாஷ்டரில் இறங்குவார்கள் இரண்டாவது வானம் இடிக்கப்படும் அந்த வானத்திலிருந்து வானவர்கள் மாஷ்டரில் இறங்குவார்கள் இப்படி ஏழு வானங்கள் இடிக்கப்படும் அல்லாஹுவின் தூதர் சொல்லு அலைகோசனம் கூறினார்கள் எல்லா வானவர்களும் அந்த மக்சரில் இறங்குவார்கள் மனிதர்கள் சுற்றி நின்று கொள்வார்கள் மனிதர்களை சுற்றி அந்த வானவர்கள் பாதுகாப்பாக நின்று கொள்வார்கள் அல்லாஹுவை சுமக்கக்கூடிய அந்த அரசியினுடைய வானவர்களும் அல்லாஹுவை சுமந்தவர்களாக அந்த மக்சரனுடைய மைதானத்தில் இறங்க ஆரம்பித்து விடுவார்கள் இப்பொழுதுநாம் நரகம் அன்றைய தினத்தில் இழுத்துக் கொண்டு வரப்படும் சொர்க்கம் அன்றைய தினத்தில் இழுத்துக் கொண்டு வரப்படும் இந்த நிலைமைகள் எல்லாம் மாறியதற்கு பிறகு நாங்கள் பார்க்கக்கூடிய இரண்டு ரிவாயத்துகள் ஒன்று எமது தலைக்கு ஒரு ஜானுக்கு மேலே மற்றொரு ரிவாயத்தில் நாங்கள் சுருமாவினுடைய சுருமா இடுவதற்காக வேண்டி ஒரு குச்சியை நாங்கள் பயன்படுத்துகிறோமா இல்லையா சுருமாவினுடைய குச்சி அந்த அளவிற்கு சமீபமாக அல்லாஹ் சூரியனை எமது தலைக்கு பக்கத்தில் கொண்டு வருவான் அல்லாஹுவின் தூதர் கூறினார் ஒவ்வொருவரும் அவர் பாவத்திற்கு தக்கவாறு தங்களினுடைய கழுத்தளவிற்கு இடுப்பளவிற்கு வேர்வைகளில் மூழ்கி கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் நாட்கள் கடந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ் யாரோடையும் பேச மாட்டார் ஒரு நாட்கள் இரண்டு நாட்கள் ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று ஆண்டுகள் கலந்து கொண்டே இருக்கும் அத்தனை நபிமார்களும் அத்தனை நபர்களும் அந்த மஹஷரின் மைதானத்தில் அப்படி அல்லாஹுவை பார்த்தவர்களாக பார்வை தாழ்ந்த நிலையில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் பார்வைகளை தாழ்த்தியவர்களாக அந்த வேதனைகளிலேயே நின்று கொண்டிருப்பார்கள் பூமிகள் செம்புகளாக ஆக்கப்பட்டிருக்கும் சூரியன் தலைக்கு மேலே கொண்டு வரப்பட்டிருக்கும் வேர்வைகளில் நீச்சல் அடித்துக் கொண்டு ஒவ்வொரு மனிதர்களும் நமது நிலைமை என்னவாகும் என்னவாகும் என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் ஒரு நேரத்தில் அல்லாஹ் மனிதர்களினுடைய உள்ளத்தில் ஒரு செய்தியை உதிக்க வைப்பான் அந்த செய்தி எதுவாக இருக்கும் இப்பொழுது அந்த மனிதர்கள் எல்லாம் சொல்வார்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால் நமது தந்தை நேரடியாக படைக்கப்பட்டவர் படைக்கப்பட்டவர் நேரடி படைப்பாக பேசி இருக்கிறார் அவரிடத்தில் நாம் செல்லலாம் அவர் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டால் அல்லாஹ் நமக்கு ஒரு கால் ஒரு சுதந்திரத்தை ஏற்படுத்துவான் முதலில் சொர்க்கம் நரகம் என்பதெல்லாம் இரண்டாவது முதலில் அல்லாஹ் கோபத்தில் இருந்து இறங்க வேண்டும் முதலில் அல்லாஹ்

அல்லாஹ் அவனினுடைய ரூஹை உங்களின் மீது ஊதினான் அவனால் படைக்கப்பட்ட பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட வானவர்களை அல்லாஹ் உங்களுக்கு சுஜூது செய்ய வைத்தான்